بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் இருக்கிற ஈமான் மிகப்பெரிய மனிதன் மனிதனாக பிறந்தவனுடைய மிகப்பெரிய லட்சியம் ஈமான் என்று சொல்லக்கூடிய லட்சியம். யாருக்கெல்லாம் ஈமான் என்கிற இறை நம்பிக்கை அந்த பொக்கிஷம் கிடைத்திருக்கிறதோ அவர் உலகத்திலே தான் பிறந்ததற்கான மிகப்பெரிய அர்த்தத்தை, மிகப்பெரிய நோக்கத்தை அவர் பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் அர்த்தம். எனவே நாம் கொண்டிருக்கக்கூடிய நாம் கொண்டிருக்கக்கூடிய நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஈமான், அதனுடைய மகத்துவத்தை நாம் உணர வேண்டும். நாம் பெற்றிருக்கக்கூடிய ஈமானிலே கொள்கை பிடிப்புள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். யாரெல்லாம் கொள்கை பிடிப்புள்ளவர்களாக ஈமானிலே இருப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி நிச்சயம். கொள்கை பிடிப்புள்ளவர்களாக நாம் இருக்கும் வரைதான் ஈமானுடைய லல்லத் என்று சொல்லக்கூடிய ஈமானுடைய ருசியை நாம் அனுபவபூர்வமாக பார்க்க முடியும். பாவத்திலே இருக்கிறவன் கொள்கை பிடிப்போடு இருக்கிறான், உலகத்தை சம்பாதிப்பவன் கொள்கை பிடிப்போடு இருக்கிறான், உலகம் சார்ந்த எத்தனையோ விஷயங்களிலே கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய நாம் ஈமானுடைய விஷயத்தில் கொள்கை பிடிப்பு நம்மிடத்திலே மிக குறைவாக இருக்கிறது. சில நேரங்களிலே நமக்கு மனக்கவலைகள், மன கஷ்டங்கள், சில நேரங்களிலே நஷ்டங்கள் ஏற்படுகிற பொழுது பொருளாதாரத்தின் அடிப்படையிலே, உடல் சார்ந்த ஆரோக்கியத்தின் அடிப்படையிலே, இன்ன பிற விஷயங்களிலே நமக்கு நஷ்டங்கள், கவலைகள் ஏற்படுகிற பொழுது ஈமான் என்கிற அந்த கொள்கை பிடிப்பிலே நாம் தளர்ந்து விடுகிறோம். ஆனால் ஈமான் என்ற கொள்கை பிடிப்பிலே நாம் தளரி விடுகின்ற பொழுது, அதிலே தளர்ந்து விடுகிற பொழுது அல்லாஹ்வினுடைய உதவியை நாம் கண்ணால் பார்க்க முடியாது. ஹஜ்ரத் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே ஒரு மிகப்பெரிய பாவி ஒருவன் அவன் பாவம் செய்ததற்காக வேண்டி குற்றவியல் தண்டனையாக அவன் தூக்கிலே ஏற்றப்படுகிறான். தூக்கிலே தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த மாப்பாவியை ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சென்று ஊரே அவனை திட்டிக் கொண்டிருக்கையில் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தூக்கிலே ஏற்றப்பட்ட அந்த பாவியினுடைய ஜனாசா இருக்கும் இடத்திற்கு சென்று ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கட்டி அணைத்து அவர்கள் அழுகிறார்கள். ஊரே திட்டிக் கொண்டிருக்கிறது, அந்த மாபாவியை தூக்கிலிடப்பட்டிருக்கிறது. ஊரே திட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மையத்தை ஹஜ்ரத் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆறத் தழுவி அழுகின்றார்கள். மக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், ஒரு பாவிக்காக வேண்டி இறைநேசரான நீங்கள் எப்படி அழுகின்றீர்கள் என்று கேட்கிற பொழுது ஹஜ்ரத் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவன் செய்தது குற்றம்தான், திருடப்பட்ட அவன் திருட்டு என்கிற குற்றத்தை அவன் செய்திருக்கிறான், அவன் செய்தது பாவம்தான் என்றாலும் கூட பல தடவைகள் அவனுக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் அவன் திருடக்கூடிய அந்த குற்றத்தை விடாமல் தொடர்ந்து அதிலே கொள்கை பிடிப்புள்ளவனாக இருந்திருக்கிறான். எனவே இந்த கொள்கை பிடிப்பை ஈமானுடைய விஷயத்தில் அவன் பயன்படுத்தி இருந்தால் மிகப்பெரிய தரஜாவை அவன் அடைந்திருப்பானே என்கிற கவலையிலே நான் அழுகிறேன். கொள்கை பிடிப்பு, பாவத்திலே இருக்கிற கொள்கை பிடிப்பு நன்மையிலே இருந்திருந்தால் மிகச்சிறப்பாக இருந்திருக்குமே என்று நினைத்து நான் அழுகிறேன் என்று சொன்ன ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரிகள் நம்முடைய சிந்தனைக்குரியது. எனவே நாம் சார்ந்திருக்கக்கூடிய ஈமானுடைய விஷயத்தில் எவ்வளவு பெரிய ஆபத்துகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கவலைகள் வந்தாலும் என் ரப்பு என்னை கைவிட மாட்டான் என்கிற ஈமானுடைய கொள்கை பிடிப்போடு நாம் இருக்கிற பொழுது ரப்பினுடைய உதவியை நிச்சயமாக நாம் காண முடியும். வரலாற்றிலே நிறைய நிகழ்வுகள் இருக்கிறது. சில நேரங்களிலே கொள்கை பிடிப்பிலே தளர்ந்து விட்ட சமுதாயம் எங்கே செல்ல வேண்டுமோ அந்த இடத்திற்கு செல்லாமல், யாரிடத்தில் கேட்க வேண்டுமோ அந்த ரப்பிடத்திலே கேட்காமல், பல தெய்வ கடவுள்களை பல தெய்வ கடவுள்களை வணங்குபவர்கள் அவர்களுடைய அந்த வழிபாட்டு தலங்களுக்கு இஸ்லாமிய புர்காவை அணிந்த நிலையிலே செல்லக்கூடிய பெண்மணிகளுடைய கவனத்திற்கு நீங்கள் அல்லாஹ் இடத்திலே என்ன பதில் சொல்லுவீர்கள் என்பதை ஆழ்ந்து சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் இடத்திலே கையேந்த வேண்டிய ஒரு இஸ்லாமிய பெண்மணி தான் புர்கா அணிந்த நிலையிலே ஒரு கோயிலுக்கு செல்கிறாள் என்று சொன்னால், தேவாலயங்களுக்கு செல்கிறாள் என்று சொன்னால், அவளுடைய ஈமான் எந்த அளவிற்கு கொள்கை பிடிப்புள்ளவர்கள் பிடிப்புள்ளதாக இருக்கும் என்பதை ஆழ்ந்து சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாமிய சமுதாயமே, நீங்கள் இஸ்லாத்திலே வாழுகிறீர்களோ இல்லையோ, இஸ்லாமிய மார்க்கத்தை கேவலப்படுத்தாதீர்கள் என்கிற எச்சரிக்கையை உங்களுக்கு நான் விடுத்துக் கொள்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் சார்ந்திருக்கக்கூடிய ஈமானிலே கொள்கை பிடிப்புள்ளவர்களாக நம்மையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.